ஆனா சின்ன குழந்தைங்க என்ன பாவம் அவங்களுக்கு ஏன் கிட்னி ஃபெயிலியர் வருது அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற உணவு முறைகள், வாழ்வியல் முறை டோட்டலாவே மாறிப்போச்சு. அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறிப்போச்சுன்னு தான் சொல்ல முடியும். கிரேட்டின் எல்லாம் ரெண்டு இருக்கு மூணு இருக்கு அப்படின்றவங்களுக்கு நான் சொல்ற இந்த வைத்திய முறைகளே போதுமானது. இது யாருக்கு அப்படின்னு சொன்னா, கிட்னி ஃபெயிலியர் இல்லாம யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கு, சின்ன சின்ன பிரச்சனைகள் கிட்னில அப்படின்றவங்களுக்கு இந்த கஷாயங்களை வச்சு குடிக்கும் போது கிட்னி நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம். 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 ம்.
கிட்னி சுத்தமா ஃபெயிலியர் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
ம்.
அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, சீக்கிரமா செரிமானமாகக்கூடிய உணவுகளை கொடுக்கணும்.
ம்.
தண்ணி அளவு முறை முக்கால் லிட்டர் மட்டும்தான் கொடுக்கணும்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாகஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஆரோக்கியதாஸ் சார் நம்ம கூட இருக்காரு. இவர் வந்து நிறைய பதிவுகளை வந்து நிறைய உடல் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து ஹோம் ரெமடிஸும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு அதுக்கு எந்தெந்த மாதிரியான மருந்துகள் உணவு முறைகள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சா ஐயா வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அவர்கிட்ட உடல் சார்ந்த விஷயத்தை பற்றி நம்ம கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், மகிழ்ச்சியா இருக்கு சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சார், நாங்கள் நல்லா இருக்கோம்.
மகிழ்ச்சி. சொல்லுங்க சார்.
ஓகே சார். சார் இப்போ இந்த கிட்னி ஃபெயிலியர்
நீங்க வந்தீங்கன்னா ஏதோ ஒரு புடியோடு தான் வருவீங்கன்னு தெரியும், அதனால தான்.
நிச்சயமா sir. Okay okay sir. Sir இந்த கிட்னி ஃபெயிலியருக்கு வந்துட்டு இப்போ வந்து மருந்தே கிடையாது.
ம்
அது என்னென்னமோ மருந்துகள் எடுத்தாலும் பட் அது சரியாகலை, அது வந்து டயாலிசிஸ் வரைக்குமே போயிடுறாங்க.
ஆகலை ஆகலை ம்
ஸோ அந்த ப்ராப்ளம் எதனால் வருது, அப்படியே அது வந்துட்டு அது எப்படி நம்ம வந்துட்டு க்யூர் பண்ணுறது சார்?
சரி பண்றது.
ஆ
ஓகே ஐயா, இந்த ப்ராப்ளம் எதனால வருதுன்னு கேட்டீங்களா?
ம்
ரொம்ப அருமையான கேள்வி ஐயா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வலி மாத்திரைகள், பெயின் கில்லர் அதிகமாக எடுக்கிற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் கண்டிப்பாகவே அந்த கிட்னி கிட்னி சார்ந்த இடத்துல பழுதணிஞ்சு கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது.
ம் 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 ஓகே.
அதே மாதிரி பிபி பேஷண்ட், இந்த பிபி எதனால வருதுன்னா, சொந்த காசுல சூனி வச்சுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களாவே பிபியை உருவாக்குவாங்க.
ம் ம் ம்
பிபின்றது ஒரு நோயே இல்லை, ஆனால் உருவாக்கிறாங்க. எப்படின்னாக்கா வேதனைப்படுறது, டென்ஷன் ஆகுறது, கோவப்படுறது, பொறாமப்படுறது, வேதனைப்படுறது.
டென்ஷன் ஆகுது,
அது சொல்லுவாங்களே, என் வயிறை குத்தி குத்தி நானே செத்துக்கிறேன் அப்படின்னாங்களா, என் வயிறு எரிஞ்சு போற மாதிரி எரிஞ்சு போக மாட்டியா, இப்படி என்ன சொல்றேன், அந்த கோவத்தின் உச்சக்கட்ட ஆக்ரோஷம்.
ம் ம் ஓகே ஓகே.
இந்த ஆக்ரோஷத்தினால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா அந்த பிபி அதிகமாகுது, உயர் ரத்த அழுத்தம் அதிகமாகி அவங்களையும் புண்படுத்திக்கிறாங்க, அவங்களையும் நோய்வாய்ப்படுத்திக்கிறாங்க, கிட்னியும் ஃபெயிலியர் ஆகிக்கிறாங்க.
ம் ம்
அதனால பிபி பேஷண்ட்டுகளுக்கும் கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பேரலைஸ் வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்
இப்படி ரெண்டு வகை.
ஓகே.
இன்னொரு வகை என்னன்னா, கண்ட போனதெல்லாம் சாப்பிட்றது.
ம்.
உடம்புக்கு எதெல்லாம் ஏத்துக்கலையோ அதெல்லாம் கவலைப்படுறதெல்லாம் கிடையாது. கண் பாக்குது, நாக்கு கேட்குது, சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அது உள்ள போய் என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு உடலுக்கு ஒவ்வாத பொருள்களை அதிகமா சாப்பிட்றது, ரசாயனம் கலந்த பொருள்கள் அதுக்கு இதுக்கு நிறைய சாப்பிட்டு உடலை பார்த்தீங்கன்னா கழிவுகள் ஆக்கி உடலை நாசனம் பண்ணி கிட்னி ஃபெயிலியர் வர வச்சுக்கிறது.
ம். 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 நிச்சயமா, நிச்சயமா.
இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, தண்ணி குடிக்க வேண்டிய நேரத்தில் குடிக்கவே மாட்டாங்க.
ம். ம்.
யூரின் வந்து போனோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா போயிடணும்.
ம்.
ஆனா அதை அடைக்கிறது, மலத்தையும் ஜலத்தையும் அடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம ஆளுங்க கூச்சப்பட்டுன்னு அடைக்கிடுவாங்க.
நிச்சயம்.
இதுல பெரும்பாலும் பெண்கள் ஆண்கள் இருப்பாருமே அடங்கும்.
ம். ம்.
ஆனா ஆண்களும் பார்த்தீங்கன்னா ஒரு யூரின் போடுறதா கூட கூச்சப்பட்டுன்னு யாரோ எல்லாம் இருக்காங்க பார்த்துருவாங்களே எப்படின்னு ஒரு மறைமுகமான இடத்த தேடுவாங்க. நம்ம டக்குன்னு வந்துருச்சு ஒரு பாதுகாப்பான இடத்துல போயிடுவோம். ஒரு பெட்ரோல் பங்கு காரில் போகிறோம், ஒரு பெட்ரோல் பங்க்ல போயிடலாம்.
ம். ம். அவ்வளோதான்.
இல்லை ஒரு பஸ் ஸ்டாண்டாக்க பஸ் ஸ்டாண்டில் ஒரு கழிவறை இருக்கும். அது காமன் பாத்ரூமாக தான் இருக்கும். அர்ஜென்ட்டுக்கு போய் தான் ஆகணும்.
ம். போய் தான் ஆகணும்.
அப்போ அப்படின்ற அந்த சூழ்நிலையை வந்து அவங்க கடந்து போக மாட்டாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு இல்லை போகக்கூடாது, நம்ம வீட்டுக்கு போய் போகலாம் அப்படின்னு சொல்லி அடக்க வைக்கிறாங்கல்ல.
ம்.
இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நாளடைவில் கிட்னி ஸ்டோன் வந்து, கிட்னி யூடிஐ இன்ஃபெக்ஷன் வந்து, கிட்னி நெஃப்ரான்கள் அடி வாங்கி அவங்களுக்கும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
முக்கியமாக அந்த போதை பழக்கங்கள் அதிகமாக எடுக்கிறது, தம் அடிக்கிறது, ஆஹ் புகைப்படைக்கிறது, இது மாதிரியான பழக்கம் உள்ளவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ஓகே.
ஐயா ரொம்ப சுருக்கு சுருக்கமாக சொல்லணும்னு நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க, ஐயா அப்படின்னாக்கா குடிக்கிறவங்க நல்லா தானே இருக்காங்க, ஏன்னா அவங்களும் அது மாதிரி பேசக்கூடாது இல்லையா?
ம். ம்.
குடி அதாவது மது பழக்கம் உள்ளவர்களும் நல்லா தானே இருக்காங்க, போதை பழக்கம் உள்ளவங்களும் அதே புகை பழக்கம் உள்ளவர்களும் நல்லா தானே இருக்காங்க, அதே மாதிரி மருந்து மாத்திரைக்கு பெயின் கில்லர் போட்டவங்களுக்கும் கிட்னி ஃபெயிலியர் இல்லைல்ல, நல்லா தானே இருக்காங்க.
ம். நல்லா தான் இருக்கு.
ஆனா சின்ன குழந்தைங்க என்ன பாவம் வந்துச்சு, அவங்களுக்கு ஏன் கிட்னி ஃபெயிலியர் வருது அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற உணவு முறைகள் வாழ்வியல் முறை டோட்டலாவே மாறிப்போச்சு.
ம். ம்.
அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறிப்போச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
அப்படி இருக்கும்போதுங்க ஐயா கிட்னி ஃபெயிலியர் மட்டும் இல்லைங்க ஐயா, எல்லா ஃபெயிலியர் வரதான் ஐயா செய்யும். இப்ப நீங்க கேட்ட கேள்வி கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கான காரணங்கள் சொல்லிட்டேன்.
காரணங்கள் என்ன?
இப்ப அதை வந்துருச்சு, என்ன செய்யலாம்?
ம். ம்.
இப்போ ஆர்எஃப்டி டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் இருக்குயா, ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட்.
ம். ம்.
அந்த டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு ஹெச்பி ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்கு, சிபி சேர்த்தாங்கன்னா அதில் வந்துடும், அதில் ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
ம். ம்.
அப்புறம் கிரேட்டின் யூரியா எவ்வளோ இருக்கு பார்க்கலாம். அதிகமாக இருந்தாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இப்போது கிரேட்டின் யூரியாலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை, கிரேட்டின் எல்லாம் ரெண்டு இருக்குது மூணு இருக்குது அப்படின்றவங்களுக்கு நான் சொல்கிற இந்த வைத்திய முறைகளே போதுமானது.
ம்.
இதுலேயே அவங்க குணமாயிடுவாங்க, மேக்ஸிமம் குணமாயிருக்காங்க. நல்லா நிறைய ரிப்போர்ட்டுகள் நம்ம போட்டிருக்கோம் பிஃபோர் ஆஃப்டர்.
ம். ம். ம்.
இதே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிரேட்டின் யூரியா அதிகமாயிடுச்சு, ஒரு seven point six point seven point மேலே போயிட்டு எயிட் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டயாலிசிஸ் கம்பல்சரி வேணும்.
ம்.
அதோடு சேர்த்து நான் சொல்கிற இந்த மருந்துகளை எடுக்கணும்.
இதுல முக்கியமா இஜிஎஃப்ஆர் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. இந்த டெஸ்ட் மேக்சிமம் மக்கள் வந்து மறந்துடுறாங்க.
ம் ம்
கிட்னி டெஸ்ட்னா நார்மலாக போய் கிட்னி டெஸ்ட் எடுங்க அப்படின்றாங்க. லேப்ல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்எஃப்டி டெஸ்ட் மட்டும் எடுத்து கொடுத்துட்றாங்க. ஆனா இந்த இஜிஎஃப்ஆர் டெஸ்ட்டை வந்து மேக்சிமம் மக்கள் ஞாபகப்படுத்துறது இல்லை.
ம் ம்
இந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா அவங்க கிட்னி எந்த அளவுக்கு வேலை செய்யுது, கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கா, கிட்னி நல்லா வேலை செய்யுதா, வேலை செய்யலையா, மோசமா இருக்கா, இல்ல முழுமையா மோசம் ஆயிடுச்சா அப்படின்ற எல்லா தகவலையும் அதை தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்றேன்.
ம். ஓ ஓ அது தனித்தனியாக பிரித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
அப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தா பத்து பாயிண்ட் தான் இருக்கும், கிட்னி சுத்தமா ஃபெயிலியர் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
ம் ம்
அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா சீக்கிரமா செரிமானமாகக்கூடிய உணவுகளை கொடுக்கணும்.
ம்
தண்ணி அளவு முறை முக்கால் லிட்டர் மட்டும்தான் கொடுக்கணும்.
ம்
அதிலேயே அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டு இருக்கிற ரசம், கூட்டு, பொரியலுடைய எசன்ஸ் தண்ணி சேரணும், குடிக்கிற தண்ணியும் சேரணும், வேற கசாயங்கள் ஏதாவது குடிச்சா அதுவும் சேரணும்.
ம்
இது முக்கால் லிட்டருக்குள்ளேயே அடங்கிடணும்.
ஓ
ஒரு சிலர் ரொம்ப மோசம் போயிடுச்சா அது கீழேயும் ஒரு சிலர் டாக்டர் பரிந்துரைக்கிறாங்க, அதுக்கு மேலேயும் பரிந்துரைக்கிறாங்க அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து.
ம் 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 ம்
இப்படி அந்த தண்ணியின் அளவை குறைச்சி உணவை வந்து இந்தந்த உணவு தான் சாப்பிடணும்னு ஒரு கேட்டலாக நம்ம போட்டிருக்கோம். ஃபீடே பையில அனுப்பிடுவோம்.
ஓகே ஓகே. ம் ம்
கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னா இந்தந்த உணவுகள் தான் எடுக்கணும், இந்த உணவுகள் இவ்வளோ அளவு தான் சாப்பிடணும், இந்த டைமுக்கு பசி எடுக்கும்போது இப்படி தான் சாப்பிடணும், இந்த அளவுக்கு தண்ணி தான் குடிக்கணும், இந்த அளவுக்கு கஷாயங்கள் குடிக்கணும் அப்படின்றத படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக ஹோமியோபதி டாக்டர், சித்தா டாக்டர்லாம் கண்டுபிடிச்ச ஒரு அற்புதமான மருந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன்.
ம் ம் ஓகே ஓகே.
அந்த மருந்துகளை சாப்பிட்டு அதோடு சேர்த்து டயாலிசிஸ் கம்பல்சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க பண்ணி ஆகணும்.
ம் ம் ம்
கம்பல்சரி போயிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் அவங்க டயாலிசிஸ் பண்ணி ஆகணும். வாரத்துக்கு ரெண்டு முறைலாம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. இப்படி பண்ணிட்டு வரும்போது இந்த மருந்துகளை எடுக்கும்போது நாளடைவில் அந்த ஈஜிஎஃப்ஆர் லெவல் தான் நாங்கள் நம்ம வந்து மைனூட்டாக வாட்ச் பண்ணுறோம்.
ம்
அது வந்து எவ்வளோ இருந்துச்சு, ஒரு பதினஞ்சு இருந்துச்சா, அடுத்து ஒரு மாசத்துல ஒரு பதினேழு ஆயிருக்கு, இருபது ஆயிருக்குன்னா நல்லா நல்லா மாற்றம்.
ஓ ஓகே ஓகே.
ஓகே, அந்த நெஃப்ரான்கள் வந்து நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ஒரு ஒரு மாசமா ஒரு ஒரு மாசமா டயாலிசிஸும் நிறுத்தாம, இந்த உணவில் முறையும் மாற்றாம, தண்ணீர் அளவும் கரெக்டாக எடுத்து லைஃப் ஸ்டைலை சூப்பராக மாற்றி, அப்போ அவங்க உணவில் முறையை மாற்றி, இந்த மருந்தும் சரியாக கொடுத்து அவங்கள கரெக்டாக இந்த சின்ன குழந்தைக்கு ஊட்டுவாங்கல்ல, சின்ன குழந்தைக்கு என்ன தெரியும், பேச தெரியாது, ஒன்றும் தெரியாது, பசி எடுக்க பசி எடுத்து கேட்கவும் தெரியாது சின்ன குழந்தைங்களுக்கு.
ம் ம்
அப்போ அந்த தாய் அந்த குழந்தைய எப்படி பசி, குழந்தைக்கு பசிக்குதா இல்லையா, குழந்தைக்கு தண்ணி தாகம் எடுக்குதா இல்லை பால் தேவையா அப்படின்னு அந்த குழந்தைக்கு எப்படி தாய் பார்த்து பார்த்து செய்வாங்களோ அது மாதிரி டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு கிட்னி ஃபெயிலியர் அவங்களுக்கு நம்ம பார்த்து பார்த்து கரெக்டாக செய்யும்போது நிச்சயமாக குணமாக்க முடியுங்க.
ம் ம் Super super.
இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கடைப்பிடிக்க தான் மறுக்கிறாங்க, கடைப்பிடிக்க மடியல.
நிச்சயமா நிச்சயமா.
அதாவது உங்களவே சொல்றேன் சார், சார் என்ன சொல்றேன் சார், பாச சார், நீங்க ஒரு வாரம் என்ன பண்ணுங்க, நான் சொல்ற டயட்டெல்லாம் கடைப்பிடிங்க அப்படின்னா ரெண்டு நாள் அப்படியே கடைப்பிடிங்க, மூணு நாள் கடைப்பிடிங்க, நாலாவது நாள் விட்டுடுவீங்க.
ம் முடியல.
ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஓடிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு இதெல்லாம் மறந்துடுறோம்.
அது ஒரு காரணம். அப்புறம் நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு நிறைய மாற்றங்கள் நிச்சயமா.
நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதனால அது மாதிரி மறக்கிறதுனால என்ன ஆகுது, இது சரியா கடைப்பிடிக்க முடியலன்றேன். அப்போ இந்த கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு சின்ன குழந்தைய பாத்துக்கிற மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க பாத்துக்கினா ஹண்ட்ரட் பர்சன்ட் கியூர் பண்ண முடியுன்ற.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
இதுக்கு வாழ்வியல் முறை உணவு முறையை மாத்தணும். முக்கியமா உங்களுடைய உணவுல சொரக்காய் நிறைய எடுக்கணும். அது சொரக்காய் வந்து இப்படி இருக்கும், இப்படி குடப்பையா இருக்குது இல்லையா, இந்த சொரக்காய், இது நாட்டு சொரக்காய்.
ம். ஆமா.
இதை மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய தோல், அதனுடைய சதை, அதனுடைய விதையோட பிஞ்சு சொரக்காயை தான் எடுத்துக்கணும்.
ம். ம்.
முத்தி இருக்குதுனாக்கா நார்மலாக நம்ம எப்படி சொரக்காய் சமைக்கணும் அது மாதிரி சமைக்கணும். ஆனா எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மேக்சிமம் ஒரு டாக்டர் என்ன, ஒரு சில டாக்டர் என்ன சொன்னாங்க, சொரக்காயை நல்லா வேக வச்சு தண்ணி இழுத்து உப்பு போடாம சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆஹ் நான் என்ன சொல்றேன்னா, பிஞ்சு சொரக்காயை வாங்கி இப்போ ஒரு நாளைக்கு நீங்க ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும் அப்படின்னா பிஞ்சு சொரக்காயை வாங்கி நல்லா கட் பண்ணி போட்டு நல்லா வேக வைக்கணும்.
ம். ம்.
வேக வச்சு அந்த தண்ணி நல்லா இழுத்துடணும். அந்த சொரக்காயில இழுத்து வடிஞ்சு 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 இழுத்து ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி இருக்கணும் அந்த சொரக்காயில.
ம். ம்.
அந்த கூட்டில் அவ்வளவுதான் தண்ணியா இருக்கணும். அந்த அளவுக்கு சொரக்காய் நல்லா பதமா வது வேக வச்சு எடுத்து அதை வச்சு சாப்பிட்டோம்னா லாஸ்ட்ல பார்த்தா தண்ணியே இருக்காது. அதை அப்படியே சாப்பிட்டோம்னா அது ஒரு ஐம்பது எம்எல் சாறு வரும்.
ம். ம்.
அப்ப அந்த ஐம்பது எம்எல் சாரோட அந்த சொரக்காய் கூட்டு உள்ள போச்சுன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த உப்பின் அளவை வந்து முற்றிலுமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டே வந்துடும்.
ம். ம்.
அதனாலதான் சொன்னாங்க, என்னடா அங்க மணிக்கணக்கா பேசுகிற ஆஹ் சொரக்காய்க்கு உப்புன்னு பேசியிருந்தேன் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்களா. இந்த சொரக்காய்க்கு என்ன ஒரு குணம் இருக்குன்னா, உடலில் உள்ள தேவையற்ற உப்புகளை உறிஞ்சி கழிவுகள் மூலமா வெளியேற்றும்.
ம். ம். ம்.
அப்ப அந்த சொரக்காயை நம்ம தொடர்ந்து ஒரு நாளைக்கு மூணு முறை சாப்பிட சொல்லணும். நான் சாப்பிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே.
சாப்பிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய அந்த உப்பின் அளவு குறைஞ்சி யூரின்ல போற புரோட்டீன் ஸ்டாப் ஆகிடும்.
ம்.
ஒரு சிலருக்கு நல்லாவே ஸ்டாப் ஆகிடும். ஸ்டாப் ஆகி நெப்ரான்கள் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும், கிட்னி நல்லா இயங்க ஆரம்பிக்கும், கிட்னியில இருக்கிற கழிவுகள் வெளியேறும். ஐயா ஒரு விஷயம் சொல்றேன், நம்முடைய உடம்புல ஒரு அஞ்சு லிட்டர் ரத்தம் வச்சுக்கணும் இருக்குதுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஆனா நம்முடைய கிட்னி ஒரு மனிதனுடைய உடலில் நூத்தி எண்பது லிட்டர் ரத்தத்தை வந்து சுழற்சி முறையில சுத்திகரிக்குது. அப்போ இது என்ன சொல்லலாம்னா ஒரு பெரிய தொழிற்சாலைன்னு சொல்லலாம்.
ம். நிச்சயமா.
அந்த சுழற்சி முறையில அவ்வளோ சுத்திகரிக்கிறதுனால தான் நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்குது, ரத்தத்துல இருக்க கழிவுகள் வெளியேறிட்டே இருக்குது, யூரின் மூலமா மலத்தின் மூலமா வெளியேறிட்டே இருக்குது.
ம்.
இதை செய்யலைனாக்கா என்ன ஆகும், உடலே கெட்டு போகும் இல்லையா? அப்ப அந்த கிட்னியை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா இது மாதிரியான சுரக்கா உணவுகள் கம்பல்ச கம்பல்சரி முக்கியம்.
ம்.
எல்லாம் பாக்குறவங்களே சொல்லுவாங்க, என்னத்த சொல்ல வந்துட்ட, நீயும் சுரக்காய் தான் சாப்பிட சொல்ல போற அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நான் எப்படிப்பட்ட சுரக்காயை சாப்பிடணும்னு சொல்ல வந்திருக்கேன்.
நிச்சயமா, நிச்சயமா.
நாட்டு சுரக்காய் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், அந்த சுரக்காயை சாப்பிடுங்க. நீளமா இருக்கிற சுரக்காய் மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கங்க.
ம்.
எங்க தம்பி கிடைக்கும்? ஏங்க ஒரு நகை கடையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா இங்க நாற்பது கிலோமீட்டர் வண்டி எடுத்துன்னு போறீங்க.
ஒரு பட்டு புடவை, ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுக்கணும், ஒரு வேட்டி சட்டை எடுக்கணும்னாக்கா நூறு கிலோமீட்டர் தாண்டி கூட நம்ம போறோம்.
ம்.
ஒரு சுற்றுலா போனோம்னா இங்கிருந்து நானூறு கிலோமீட்டர், ஏன் ஆயிரம் கிலோமீட்டர், ஏன் இமயமலைக்கு கூட போறோம்.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கங்க. நாம நல்லா இருந்தாதான் மத்தவங்க மதிப்பாங்க. நம்ம மூச்சு விட்டாதான் மத்தவங்க உயிரோடு இருக்குன்னு நினைப்பாங்க.
நிச்சயமா.
அப்ப நமக்காக தேட்டத்துல என்ன கா இதுன்றேன், குறைச்சலுன்றேன். ஏன் மாடி தோட்டம் போடுங்க, சொர்க்கம் வந்துட்டு போகுது.
கண்டிப்பா தேவை. ம்.
இது கேட்கறவங்களுக்கு மத்தவங்களுக்கு மனசு புண்படுற மாதிரி தான் இருக்கும். நான் யாரையும் புண்படுத்தல, எனக்கு இருக்கிற அந்த ஆதங்கத்தை பேசுறேன்.
இல்ல இல்ல நீங்க கரெக்டான விஷயத்த அதான் புரியுது.
எப்படியாவது நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒண்ணு சொரக்கா சாப்பிடுங்க. ரெண்டாவது யானை நெரிஞ்சல், சிறு நெரிஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு நெரிஞ்சல் இருக்கு.
ம். ம்.
இந்த நெரிஞ்சல் முள்ள கசாயம் வச்சு குடிக்கணும். இது யாருக்கு அப்படின்னு சொன்னா கிட்னி ஃபெயிலியர் இல்லாம யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கு, சின்ன சின்ன பிரச்சனைகள் கிட்னில அப்படின்றவங்களுக்கு இந்த கசாயங்களை வச்சு குடிக்கும்போது கிட்னி நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவுலையும் சரி பண்ணிடலாம்.
ம். ம்.
இப்போ கிரேட்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தான் இருக்கு அப்படின்றவங்களுக்கு நான் என்ன மாதிரியான உணவு சொல்றேன் அப்படின்னு சொன்னா அவங்க மாத்திரை மருந்துகள் எடுக்கிறத எடுத்துக்கிட்டோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் துத்தி இருக்குல்ல, துத்தி மூலிகையுடைய வேருங்க ஐயா, இதே எடுத்துக்கிறோம்.
ஆமாங்க. ம்.
மூக்கரட்டை, இந்த மூக்கரட்டை பார்த்தீங்கன்னா சாரணை, சத்தி சாரணை, நிறைய சாரணைகள் இருக்கு.
ம். ம்.
படர்ந்து போகும், இப்படி படர்ந்து போகும், வயலட் கலர்ல பூ இருக்கும்.
ம். ம்.
அந்த மூக்கரட்டை நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பேன்.
ம்.
அந்த மூக்கரட்டைய வேறு, கருஞ்சீரகம், இந்த மூணு தான் ஐயா.
ம். ம்.
இந்த துத்தியிலையுடைய வேர் ஒரு ஐம்பது கிராம் நல்லா க்ளீன் பண்ணிடணும்.
ம்.
மூக்கரட்டைக்கீரை வேர் ஐம்பது கிராம் க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா ரசத்துக்கு பூண்டு அடிக்கிற மாதிரி நச்சு நச்சுன்னு இடிச்சு ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி வச்சு சிம்மில் வச்சு கொதிக்க விடணும்.
ம். ஓ! ஓகே.
கொதிக்க விட்டு ஒரு நூறு எம்எல் சுண்டுற வரை வெயிட் பண்ணணும்.
ம்.
வெயிட் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இது யாருக்கு அப்படின்னா திரும்பவும் சொல்கிறேங்க ஐயா, ஆர்எஃப்டி டெஸ்ட்டில் அந்த கிரேட்டின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு ரெண்டு மூணு தான் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மருந்து காலையில் ஐம்பது எம்எல், சாயந்தரம் ஐம்பது எம்எல்.
ம். ம். ஓகே. ம்.
அதே மாதிரி உப்பு முழுசாக தவிர்த்துடணும். உப்பு போடாமல் கஷாயமாக குடிச்சிட்டு வரணும். சொரக்காய் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு முறை உப்பு இல்லாமல் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி அது மாதிரி, இல்லை ரெண்டு லிட்டர் தண்ணி அது மாதிரி மேக்ஸிமம் குடிக்கலாம். அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கணும், ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு தான் இருக்குது, மூணு தான் இருக்குது அப்படின்றவங்க ஒரு ஒன்றரை லிட்டர் வரையும் நார்மலாக கண்டிப்பாக குடிக்கலாம்.
ம்.
ஒரு ஒன்று ஒரு ரெண்டு தான் இருக்குது, டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்குன்றவங்க ஒரு ரெண்டு லிட்டர் வரையும் குடிக்கலாம். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா உப்பு இல்லாத தான் சாப்பிடணும் அவங்க.
ஓகே.
இப்படி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இஜிஎஃப்ஆர் லெவலெல்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் கிரே யூரியா கிரேட்டினால நல்லா குறைஞ்சிரும், ஹெச்பி நல்லா ஏறிடும்.
ம். ம்.
இப்படிப்பட்டவங்களுக்கு சொரக்காய் கூட்டி கொடுக்கணும். அப்புறமா கருப்பு கவுனி அரிசி கஞ்சி இது மாதிரி பத்திய சாப்பாடுகளை எடுக்கும்போது வாழ்வியல் முறை மாற்றும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாயிடுவாங்க. இது பெருசாக மருந்து மாத்திரைகள் தேவைப்படாது.
ம்.
சரிங்களா?
அருமை அருமை, சூப்பர்.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி நம்பர் ஒன் நம்பர் டூ அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர்கள் கண்டுபிடிச்ச மருந்து. இதை வந்து கிட்னி ஃபெயிலருக்காகவே தயாரித்த மருந்து. நிறைய சோதனைகளுக்கு பின்னாடி ரொம்ப அற்புதமாக இஜிஎஃப்ஆர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி, ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணி, யூரியா கிரேட்டினை நல்லா குறைவு பண்ணி ரொம்ப அற்புதமாக குணமாக்குற மருந்து.
ம்
பிஃபோர் ஆஃப்டர் வீடியோ நான் நிறைய போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே.
குணமான வீடியோ கூட இனிமேல் நம்முடைய சேனலில் நீங்கள் கண்டிப்பாக டெலிகாஸ்ட் பண்ணுவீங்க.
ம்
பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டை நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுவீங்க.
ம்
இது பொடியை கசாயமாக செஞ்சு சாப்பிட்ணும்.
ம்
அது ஒரு கேட்லாக் கொடுத்துருவாங்க டாக்டர். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அப்படியே சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஹோமியோபதி காம்பினேஷனில் கலந்த ஒரு மருந்துகள். ஆனால் இதில் ஹோமியோபதி காம்பினேஷன் மருந்துகள், மலர் மருந்துகள், ஒரு சில மருந்துகள்லாம் கலந்துருக்கு.
ம் ம் எல்லாமே ஓகே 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 சூப்பர்.
இதுவும் நார்மலாக அவங்க எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டு டயாலிசிஸும் பண்ணிட்டு உணவியல் முறையை மாற்றி வாழ்வியல் முறையை மாற்றி அவங்கள குழந்த மாதிரி பார்த்துக்கினாக்க மாதம் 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 நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
ம் Super sir. ம்
ஒரு சில மூச்சு வாங்கும். இந்த மருந்துகள் எடுத்து ஒரே மாதத்துக்குள்ள மூச்சு ஸ்டாப், அதாவது அந்த மூச்சு அந்த வந்து வந்து ஸ்டாப் ஆகிடும்.
ம் ம் மூச்சு வாங்குறது ஸ்டாப் ஆகிடும்.
ஸ்டாப் ஆகிட்டு நார்மல் பிரீத்திங், நார்மலாக சுவாசிக்க ஆரம்பிப்பாங்க.
ம்
ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நுரையீரலே நீர் கோத்திருக்கும்.
ம் ம்
டயாலிசிஸ் பண்ணிட்டு இந்த மருந்தை எடுத்து தொடர்ந்து பண்ணும்போது இந்த நுரையீரல் இருக்கிற நீரெல்லாம் வந்து நார்மலாகி நல்லா இருக்காங்க.
ம் ம்
காலெல்லாம் நீர் கோத்திருக்கும், அதெல்லாம் சரியாக போயிருக்கும். நெஃப்ரான்கள் நிறைய அடிவாகி இருக்கும், அது திருப்பும் வந்து திருப்பி ஒரு ஜி ரீஜெனரேட் ஆகிட்டு நல்லா புதுப்பிக்க ஆரம்பிக்கும்.
ம்
இஜிஎஃப்ஆர் லெவலெல்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகி நெஃப்ரான்கள் நல்லா சூப்பராக ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும்.
ம் ம்
இப்படி கிட்னி ஃபெயிலருக்குன்னே பிரத்யேகமாக கண்டுபிடிக்கப்பட்ட மட்டும் மருந்து தான் இந்த மருந்து. இந்த மருந்தை எடுத்து நிறைய பேர் குணமாக இருக்காங்க.
சூப்பர் சூப்பர்
இதுக்கான ஆதாரங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட் வச்சிருக்கலாம், அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா பிளட் ரிப்போர்ட் வச்சிருக்கலாம். இது எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாவே போதும். மருத்துவ ஆலோசனைப்படி அவங்க கொடுக்குற உணவு முறைகள், வாழ்வியல் முறை, மருந்து முறையை கடைப்பிடிச்சு நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது டயாலிசிஸ் நிச்சயமாகவே வெளியே வந்துட முடியும் ஐயா.
சூப்பர்.
ஆனால் டாக்டர் பரிந்துரைக்கிறது என்னன்னா, உடனடியாக டயாலிசிஸை நிப்பாட்டிட வேண்டாம்.
ம்
நிறைய பேர் என்ன நினைக்கிறதுனா டயாலிசிஸ் போட்டால் கண்டினியூவாக போட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு பயம்.
ம் ம் ம்
அப்படியெல்லாம் இல்லை. ஆத்திர அர்ஜென்ட்டுக்கு அலோபதி ஆங்கில மருத்துவம் மிகவும் மிகவும் சிறப்பானது.
ம் ம்
கண்டிப்பாக டயாலிசிஸ் பண்ணால் பண்ணியே தான் ஆகணும். அதோடு சேர்த்து நம்முடைய இந்த சாதாரண நம்முடைய மருந்து மருத்துவ முறை, இயற்கை மருத்துவ முறை, அதாவது இந்த சித்த மருத்துவ முறையை கொடுக்கும்போது, உணவு முறையை மாற்றும்போது நிச்சயமாக அவங்க படிப்படியாக குணமடைஞ்சு நாளடைவில் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நார்மல் பர்சனாக வாழ முடியும் ஐயா.
ம்
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும். ஆனால் மக்கள் தான் வந்து இதை புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா நிச்சயம்
எடுத்த உடனே எனக்கு வேண்டாம் அப்படின்னு அடம்பிடிக்க கூடாது.
நிச்சயமாங்க.
நிச்சயமாக ஊசி தான் போடணும் அப்படின்னா ஊசி தான் போடணும். ஆப்ரேஷன் தான் செய்யணும், ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
ம் ம்
டயாலிசிஸ் பண்ணி தான் ஆகணும்னா பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஆனால் அதுலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா ஐயா?
சூப்பர் சூப்பருங்க. இல்லைங்க, அதான் எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க, எதுக்கு மேலேயும் சந்தேகம் பண்ண. சூப்பருங்க. இவ்வளோ நேரம் வந்துட்டு மக்கள் வந்து உணவு முறையால் வந்துட்டு எந்தெந்த உணவு முறைகள் எடுத்துட்டா அந்த கிட்னி ஃபெயிலியர் ப்ராப்ளத்துலேருந்து ரிவேர்ஸ் ஆகும், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிட்டு வரும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிட்டீங்க. ஸோ நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கும் வந்துட்டு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த கிட்னி ஃபெயிலியர் ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை வந்து அசால்ட்டாக விட்டுறாதீங்க. ஐயா சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவு முறைகளில் வந்து அது சரி செய்ய பார்த்துக்குங்க. சப்போஸ் முடியல அப்படின்னா நீங்கள் டயாலிசிஸ் பண்ணீங்க, ஐயா ஐயா கிட்ட இருக்கிற அந்த மருந்து வாங்கி நீங்கள் பயன்படுத்திட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா அது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகி நீங்கள் டயாலிசிஸ் போகிறத நிறுத்திடலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த விஷயத்தை அசால்ட்டாக விட்டுறாதீங்க. டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். ஐயா ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கய்யா.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.